ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வாவாசன் ஹில், மலேசியாவில் கோலாலம்பூர் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் கோலாலம்பூர்லேருந்து. அந்த ஹில்லுக்கு இன்றைக்கி ட்ரெக் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஓகே, என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம கரெக்டாக உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு குளம் இருக்கும், இருங்க காமிக்கிறேன். இதுதான் அந்த குளம். கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. கொஞ்சம் மழை பெஞ்ச டயத்தில் பயங்கரமாக இருக்கும், கொஞ்சம் நிறையா தண்ணி இருக்கும். ஏன் இந்த குளத்தை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்னா, இதில் ஒரு ஆமைக்குட்டி இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? பார்க்குறீங்களா ஆமையா? மலையில் குரா குரா. இங்கே ஒரு ஆமை இருக்கா, அங்கே ஒரு குட்டி ஆமை இருக்குது, அந்த ஒரு ஆமை இருக்குது பாரு. அப்புறம் வந்தால் நம்ம ஒரு குறவை மீன் ஒன்று இருக்குது. ஒரு நார்மல் ஹில் இது, அப்படியே ஃபுல்லாக ஒரு சர்க்கிள் இருக்குது. நம்ம ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்குது. அதை வந்து நம்ம நார்மலாக யார் வேணால் ஹைக்கிங் பண்ணலாம். இங்கே ஃப்ரீ தான், நம்ம போகலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், ஒரு கேஸ்கேட்டில் குளிக்கிறது அங்கே இருக்குது. ஆனால் அது போகக்கூடாது. சிம்பிளான இதுதான். இங்கே ரெண்டு Waterfalls இருக்குது. ஒன்று ரொம்ப பெருசு, அது வாட்டர் ஃபால்னே சொல்லலாம் அதை. இதான் இன்னொன்று, இதை கேஸ்கேன்னு சொல்லலாம். அந்த வாட்டர் ஃபால் வந்து அது அந்த ப்ளூ கலரில் லங்குன்ற லங்கும் ப்ளூ லங்குன்னு சொல்லுவாங்க அங்கே. அதுக்குள்ள எப்பயுமே ரேஞ்சர் இருப்பானுங்க, அங்கே போகக்கூடாது. போனால் நமக்கு பத்தாயிரம் வெள்ளி ஃபைனு, குறிப்பிட்ட நாள் சிறை. ஆனால் இதுக்கு போகலாம். இங்கே ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும், அடிக்கடி போகலாம். நான் ரொம்ப முறை போயிருக்கேன். ஆனால் ச ரேஞ்சர் பார்த்தா வார்ன் பண்ணிட்டு விட்டுருவான்னு சொன்னானுங்க. அது இந்த நாட்டுக்காரனுங்களா. சரி ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பாதைக்கிட்ட வந்திருக்கோம். இங்கே என்ன இருக்குதுன்னு தெரியுதா உங்களுக்கு? இங்கே அந்த மேலே மலையிலேருந்து வர தண்ணி சும்மா நம்ம நம்ம ஊர் அழகு வேலையெல்லாம் வச்சுருப்போம், எல்லா இதுலேயும் இருக்கும். அந்த மாதிரி இங்கே ஒரு தோம்பு வச்சு இதில் விழுகிற மாதிரி இருக்கும். இது எதுக்குன்னா நம்ம எல்லோரும் ட்ரெக் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு அவங்க ஷூ ஃபுல்லாக ஷூ, செப்பல், கால், கை, ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணுறதுக்காண்டி அந்த இடம், அதுக்கு இந்த இடம் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, இவங்கெல்லாம் இப்போ இந்த வழியில் போகிறாங்க, நம்ம இந் இந்த வழியில் ட்ரை பண்ணுவோம். ஓகே, இங்கே நம்ம ஊரில் பிள்ளையார் இருக்க மாதிரி இங்கே ஒரு பொது திரும்பனா யாரும் தெரில, ஒரு கையை உட்கார வச்சுருப்பாங்க. அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே போகலாம். ஓகே, இவர் தான் கும்பிடுவாங்க. ஓகே ஓகே, இந்த அம்மா இப்போ சாமி கும்பிட போகிறாங்க. என்னென்னு எப்படி கும்பிட்றாங்கன்னு பார்ப்போம். எப்போ இங்கே கூட்டமாக இருக்கும், நிறையா பேர் வந்து இருந்தால் இந்த பத்திலாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. இப்போ அந்த அம்மா தான் பத்தி தான் வைக்க போகுது. நம்ம ஊரில் கும்பிட்ற மாதிரி சாமியை கும்பிட்டுட்டு எல்லாம் கிளம்புவாங்க. ஓகே, நம்ம மேலே போகலாம். ஓகே, ஒரு குரூப் இறங்கி வராங்க. ஓ ஓகே, போகலாம் மேலே. நான் அங்கே கீழே இருக்கும்போது ஒருத்தவங்க நடந்து போனாங்கல்ல, அது இந்த வழி இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகும். நம்ம லைட்டாக அப்படி சுற்றி வந்திருக்கோம் அந்த கோயிலுக்கு போயிட்டு. இவங்க அந்த ஸ்ட்ரீம்லேயே மேலே ஏறி வந்துட்டாங்க. இதுதான் ஷார்ட்கட். கொஞ்சம் ரொம்ப பெருசு இல்லை, இது ஸ்டீஃபாக இருக்காது, நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டீஃபாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ தான் உள்ளே போக போகிறோம். ஓகே, சனி ஞாயிறு வந்தோம்னா செம கூட்டமாக இருக்கும். என்ன நம்ம மூ மைண்டை டைவர்ட் பண்ணி விட்ருவாங்க. இங்கே மோஸ்ட்டாக சைனீஸ் தான் வருவாங்க. இந்த ஏரியா கொஞ்சம் சைனீஸ் ஏரியா. அந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது, மரம் வெட்டக்கூடாது, தீ பற்ற வைக்கக்கூடாது, ஒரு நார்மலானது தான். பண்ணால் எவ்வளோ தப்பு என்ன ஏதுன்னு போட்டிருக்காங்க. ஓகே, போகலாம் உள்ள. இப்போ என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த சைனீஸ்லாம் வீட்டில் இருக்கானுங்கள்ல, கொஞ்சம் வயசானவங்க ரெஸ்ட் எடுக்கிறவங்க, அவனுங்க யாருமே இப்போ வீட்டில் நம்மளை மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க மாட்டானுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பானுங்க. ஃபிட்டாக இருப்பானுங்க எல்லோரும். ஒருவேளை சிட்டியில் இருக்கனால அப்படியான்னு தெரியல. இங்கே நான் பார்த்துட்டு எல்லாருமே ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் ஆனால் சிக்ஸ்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லோரும் காலைல ஜாக்கிங் போவானுங்க, பேட்மிண்டன் ஆடுவானுங்க. மோஸ்ட்டாக எல்லாம் ஃபிட்டாக தான் இருப்பானுங்க. சைக்கிளிங் போவானுங்க, ஆசையாக இருக்கும். இப்போ லைட்டாக பள்ளம், அப்படியே கொஞ்சம் ஒரு பள்ளம் இறங்கும், ஒரு இறங்கி இறங்கிட்டு ஒரு ஏற்ற ஏறும். இந்த இப்போ இந்த ஏ டூ பீக்குக்கு போகிறோம்ல, அது வந்து ரொம்ப ஷார்ட்டான அதுதான், கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். ஐயா அங்கே பாருங்கள், ரன் பண்ணிட்டுலாம் வர்றாரு. மார்னிங்.
இங்கே எல்லாம் மோஸ்ட்டாக ட்ரையல் ரன்லாம் பண்ணுவாங்க, மூணு ரவுண்டு நாலு ரவுண்டு அந்த மாதிரி. ஓகே, அந்த பள்ளம் வந்துருச்சு. நமக்கு முன்னாடி ஒரு ஐயா ஓடிக்கிட்டு, ஐயாவா அண்ணனும் தெரில, ஓடிக்கிட்டு இருக்கார் அந்த வந்த குரூப்பில். நம்மளும் லைட்டாக ஓடலாம். இறக்கத்தில் நம்மளால் நடந்து போனால் சரி வராது. நம்ம ஃபோன் எவ்வளோ ஸ்டெபிலைசேஷனோட இருக்குன்னு பார்க்கலாம் அன்றைக்கி. ஓகே, இல்லை ஐயா. ஓகே, தங்கிட்டு ஒரு வழி புரியுது. ஓகே, கொஞ்சம் தூரம் ஓடியாந்தாச்சு. ஒரு குரூப் வராங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பீக் வந்துடும். ஓகே ஓகே, இது கொஞ்சம் ஓப்பனான பிளேஸ் மேலே இங்கே பயங்கர வெளிச்சமாக இருக்கும். இதுதான் பீக். இங்கே ஒரு கொடி. இது நம்ம கீழே அப்படியே இந்த வழியில் அப்படியே வந்தோமா, ஏ இந்த வழியில் அப்படியே போகிறது. ஓகே, இங்கே ரெண்டு கொடி இருக்கு பாருங்கள். இங்கே ஒரு கொடி, இங்கே ஒரு கொடி. இந்த கொடி இந்த ஸ்டேட்டோட கொடி, ஸ்லாங்கூர் ஸ்டேட்டோட கொடி. இந்த மாதிரி ஒவ்வொரு பதினாலு என்னமோ இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு கொடி இருக்கும். இது மெயின் நாட்டோட கொடி. ஓகே, இதுக்கு தான் மேலே வந்தோம். ஐயா மேலே ஏறிட்டு வார்ம் அப் பண்ணுறாரு. ஓகே, முடிஞ்சாச்சு. வெ வெயில் நேரம்னால நல்லா வேர்க்குது. இங்கே இந்த மாதிரி ரெட் டேக்கு அந்த மாதிரி அங்கங்கே மரத்தில் நம்ம போகக்கூடிய வழியில் டேக்கு ஸ்டிக்கரு இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இது அங்கங்கே கிடக்கும் பாதையில். இப்போ தண்ணி இதில் வரல. கொஞ்சம் காலையிலையோ இல்லை மழை காலத்தில் வந்தோம்னா இதில் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி போகும். ஓகே, கிட்டத்தட்ட நம்ம அந்த என்ட்ரன்ஸுக்கு போக போகிறோம். ஒரு மேடு இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு மீட்ரு தான் மேலே வந்தாச்சு. ஓகே ஓகே, அந்த மேடு ஏறினோடனே நம்ம இப்போ என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இப்போ தான் ஒரு அம்மா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, ஃபினிஷ் the இந்த ஒரு சர்க்கிள். நம்ம அடுத்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகலாம்.
நம்ம இது வழியாக போனோம். ஓகே, இது வழியாக வந்தாச்சு. இந்த நம்ம ஸ்டார்டிங் இது வழியாக வந்தோமா, இப்படியே நம்ம பின்னாடி வழியாக நம்ம அந்த சர்க்கிள் போனோம். இப்போ இது வழியாக நம்ம வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகிறோம். போகலாம் வாங்க. பெரிய போடம் வச்சுருக்கானுங்க. இதை நம்ம கிளியராக ஃபோட்டோ எடுத்து கூகுள் ட்ரான்ஸ்போர்ட் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தா தான் புரியும். எல்லாம் நம்மளை பற்றி தான் போட்டிருக்கானுங்க. ஓகே, ஒரு குரூப்பு போயிட்டு வந்து முடிச்சிட்டானுங்க. ஒரு கீழே போகிறானுங்களான்னு தெரியல. நம்ம உள்ளே போகலாம் அப்படியே. இதுதான் என்ட்ரன்ஸ், அப்படி உள்ளே போகலாம். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு சின்ன முள்ளு செடி இருக்குது பாருங்க, தெரியுதா? சின்னதா, ரொம்ப நீடில் மாதிரி இருக்கும் அந்த இது. ஐயோ, வரும் முறை நான் எப்படி உங்கள்கிட்ட அந்த ஓப்போவில் இருக்குது அந்த வீடியோ, எது வலிக்குமா என்ன ஏதுன்னு செக் பண்ணுறதுக்காண்டி லைட்டாக ஒரு இதை வச்சு குத்துனே உடஞ்சி போச்சு. செம கடுப்பு. நம்ம தேனி கொட்டினா எப்படி வலிக்கும் அந்த மாதிரி வலிச்சிச்சு. ரொம்ப நேரத்துக்கு வலிச்சிச்சு. நம்ம அப்படி கையை வச்சோம்னா பயங்கரமாக வலிக்கும். புல் நிறைய இடத்துல குத்துச்சு, முள் எல்லாம் உடஞ்சிச்சுன்னா பயங்கரமாக வலிக்கும். கரெக்டான இடத்துல இருக்கும் பாருங்க. கிராஸ் ஆகிற சென்ட்ராங்கண்ணே இங்கே இந்த எங்கண்ணே ஃபுல்லாக நிறையா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அது பூரா இருக்குது வரிசையாக. நம்ம தெரியாமல் கூட கை வச்சிடக்கூடாது. ஓகே ஓகே ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஸ்ட்ரீம். இப்படியே ஒரு மேடு ஏறுறோம், ஒரு பள்ளம் இறங்குறோம். இந்த ஸ்ட்ரீம் தான் இப்படி வாட்டர் ஃபாலாக கன்வெர்ட் ஆகுது. கேஸ்கேடா. ஓகே, இப்போ நம்ம மரத்தில் இறங்கி போகலாம். இதில் எல்லாம் இந்த வீக்கெண்ட்ஸில் இந்த க பொண்ணுங்கள்லாம் நிறையா பேர் வரும். பசங்க ஃபேமிலி ஃபேமிலியாக அஞ்சு பேர் பத்து பேர் இதில் எல்லாம் நடந்துட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணுவாங்க. இதில் நடந்த பொண்ணுங்களாம் உட்காந்துக்கிட்டு போகும், பயங்கர ஃபன்னாக இருக்கும். எல்லாம் வீடியோ எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் சின்ன குழந்தையெல்லாம் அள்ளி போட்டு வருவானுங்க. யார் இந்த குறுக்க கௌசிக் வந்தால் இந்த மாதிரி தலைவன் இருக்கேன், அவர் ஜம்ப் பண்ணி போவான். அவ்வளோதான், கீழே இறக்க வந்தாச்சு. சவுண்டு கேட்குதா? அவ்வளோதான், கிட்ட வந்துட்டோம். சின்ன பசங்க இருக்கானுங்களுக்குன்னு தோணுது, சவுண்டு கொஞ்சம் அதிகமாக கேட்குது. கிட்ட போய் பார்க்கலாம். சின்ன பசங்க இருக்கானுங்க, குழந்தைங்க இருக்கு. ஓகே, அவ்வளோதான்.
ஓகே, நம்ம ரீச் ஆயாச்சு. ஓகே, வாட்டர் ஃபாலுக்கு வந்தாச்சு. கேட்குதா? பயங்கரமாக தண்ணி வரும். நம்ம இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே ஓகே
哇！係嗰個真係入到嚟唔游水啊，好傻啊，唔搞佢。幾 refresh。你知嘛？哇！係 video video 啊，video 啊 video 啊！你佢打打到佢啦，你過嚟啊！你打到佢啊！來，你發腰。哇！這 video 緊啊！我得我得我得。我啲人得嘛？
ஓகே, அற்புதமான குளியல். முன்னாடி இப்போ ஒரு ஃபேமிலி குளிச்சாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், குளிக்கல. அந்த கேப்பில் ஒரு சைனீஸ் ஜிம் ஃபேமிலி வந்து ஜாயின் பண்ணிட்டானுங்க. பஸ் பயங்கரமாக இருந்தானுங்க. அவங்க அம்மா, பொண்ணு, ரெண்டு பையன், அப்பா எல்லோரும் சிக்ஸ் பேக் வச்சுருக்கானுங்க.
ஓகே, ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டீம் வந்தாங்க, அவங்களோட சேர்ந்தே குளிச்சுட்டு. ஓகே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி கிளம்பலாம்னு இப்போ மேலே போய்கிட்டு இருக்கேன். ஓகே, அதாவது இந்த Waterfalls கொஞ்சம் கீழே இருக்குது. நம்ம மேலே போயிட்டு அப்புறம் திருப்பி கீழே இறங்கணும். ஓகே, நம்ம என்ட்ரன்ஸுக்கு வரப்போகிறோம். முடிஞ்சு Waterfalls. அந்த ஃபைவ் கிலோமீட்டர் ரவுண்டையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த குளி ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டுட்டு இப்போ கீழே போக போகிறோம். இப்போ நம்ம எந்த வழியில் போக போகிறோம்னா, நம்ம இது வழியாக வந்து இப்படி உள்ளே போனோம் பின்னாடி இல்லையா. இது எங்கிட்ட ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த சைடு இருக்க வீட்டு சைடு இருந்துலாம் அங்கிட்டு இருந்து இந்த ரோட்லேருந்து இங்கிட்டு வருவாங்க. இப்போ நம்ம இந்த வழியாக போக போகிறோம். இந்த வழியாக போனால் அந்த ஸ்டீமுக்கு போயிடும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனோன்னு குளிச்சுட்டு தான் ஒரு சின்ன பிள்ளை எல்லாம். ஓகே, அவனுங்களை அந்த ஸ்டீம்கிட்ட வந்து பிடிச்சாச்சு. ரொம்ப பொறுமையாக வந்திருக்கானுங்க, பரவாயில்ல. ஓகே, அதான் அங்கே போகுது சின்ன பிள்ளை. ஓகே, காலெலாம் கழுவியாச்சு, ட்ரெக்கை ஃபினிஷ் பண்ணியாச்சு. அந்த நம்ம அந்த இங்கேருந்து அவ்வளோதான், ஒரு நாற்பது மீட்ரு தான் இந்த ஸ்ட்ரீம்லேருந்து வரும்போது காமிச்சிடலாம். போகும்போது அந்த ஆமைக்குட்டியை பார்த்துட்டு என்ட்ரன்ஸில் நம்ம ஆமையை பார்க்குறோம், ஜம்முன்னு ஏறுறோம், ரிட்டர்ன் போகும்போது ஆமையை பார்க்குறோம். ஓகே, எனக்கு ஆமை ரொம்ப பிடிக்கும். ஆமை, நத்தை, இந்த லீச் மலையில் இருக்கும்ல அது, எனக்கு இந்த மாதிரி ஊர்வனம்லாம் ரொம்ப பிடிக்கும். பாம்பு, யானை, இது ஊர்வனம் இல்லை, அது உருவம். ஓகே, இருந்தாலும் எனக்கு ஆமை ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ கொஞ்சம் பெரிய ஆளாகிட்டு நம்மளும் பெரிய உயரத்துக்கு போயிட்டு ஆமைக்குட்டிலாம் வளர்க்கலாம். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.